கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தற்பொழுது நாகர்கோவிலில் தேர்தல் அலுவலரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார். அதன் காட்சிகளை தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரி தொகுதியில் இரண்டாவது முறையாக விஜய் வசந்த் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள்.
வணக்கம். அதாவது இந்தியா முழுவதும் 7 கட்டமாக தேர்தல், பாராளுமன்ற தேர்தலானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திற்கு ஒரே கட்டமாக வருகின்ற 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் வந்து நடைபெற இருக்கிறது. இதற்கான அரசியல் கட்சிகள் வந்து வேட்பு மனுவை வந்து தாக்கல் செய்து வருகின்றனர். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று காங்கிரஸ் வேட்பாளரான விஜய் வசந்த் தற்போது வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஸ்ரீதர் அவர்களிடம் வந்து வேட்பு மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். ஏற்கனவே அதிமுக வேட்பாளர் நசரேத் பச்சியான், பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் ஆகியோர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வேட்புமனு தாக்கல் செய்திருந்த இந்த நிலையில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளான இன்று விஜய் வசந்த் வந்து அந்த வேட்புமனுவை தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். உடன் வந்து காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, அமைச்சர் மனோ தங்கராஜ், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் ஆகியோர் வந்து நாகர்கோவில் டெரிக் சந்திப்பில் வந்து ஊர்வலமாக வந்து தற்போது மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரீதர், தேர்தல் நடத்தும் அலுவலரும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியருமான ஸ்ரீதர் அவர்கள் வந்து வேட்புமனுவை தற்போது தாக்கல் செய்திருக்கிறார்.
கோகுல், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.